அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மேக்ஸ் வெஞ்சர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இன்கம் எடுத்து கொடுத்துட்ருக்கு அத்தனை பேத்துக்குமே. நிறைய பேர் இன்றைக்கி வந்து விட்ரா பண்ணியிருக்காங்க. நம்மளும் விட்ரா ப்ரூஃப் வந்து உங்களுக்கு காட்டுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ நம்மளோட டேஷ்போர்டில் இவ்வளோ இருக்குங்க. ஸோ நேற்று 2 நாள் தான் ஆச்சு, அதாவது முந்தா நேற்று நைட்டு தான் நான் வீடியோ போட்டேன். ஸோ இது வந்து ரெண்டாவது நாள், ஒரு நாள் முடிஞ்சு, இது வந்து ரெண்டாவது நாள். இன்றைக்கி நைட்டு வந்தால் ரெண்டாவது நாள் முடிய போகுது. ஸோ 2 நாள்லேயே இவ்வளோ இன்கம் சம்பாதிக்க முடியுதுங்க எல்லா வேலையும், ஓகேவா? அந்தளவுக்கு வந்து இன்கம் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. லெவல் இன்கம் இருக்குது பார்த்தீங்களா, அட்டகாசமாக இருக்குது. டீம் எடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் லெவல் இன்கம் அட்டகாசமாக கிடைக்கும். டீம் எடுக்காத நபர்கள் செல்ஃபாக சம்பாதிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு நபர் வந்து எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன், அதாவது 3 பிளான்லாம் நான் சொல்லியிருந்தேன் பிடிஎஃப்பில். இப்போது அடுத்த 3 பிளான் ஒன்று இருக்குது, அதையும் நான் வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்கும்னு சொல்லி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம டீம் வந்து எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு, டெய்லி இன்கம் எவ்வளோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபா பிளானில் இருக்கேன். இதில் வந்து 68 ரூபா தான் நமக்கு, 68 69 தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் வந்து இங்கே பாருங்கள், டெய்லி இன்கம் 139 ரூபா. ஸோ 5 பேர்த்த டேரக்ட் ரெஃபர் கொடுத்துட்டோம் 24 மணி நேரத்தில் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே டபுள் ஆயிடுது. நமக்கு அதே பேக்கேஜ், அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர்த்த கொடுத்துட்டேன், அதாவது பெரிய பேக்கேஜ் போடுறீங்க, சின்ன பேக்கேஜில் 5 பேர்த்த கொடுத்துட்டேன் எனக்கு ஆகலைன்னு சொல்லி சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பேக்கேஜ் போடுறீங்களோ அதுலேயே 5 பேர்த்த கொடுத்தா தான் டபுள் அப் ஆகும் உங்களோட இன்கம், சரிங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி லெவல் இன்கம்க்குலாம் என்ன பிளான் வேணால் கொடுத்துக்கலாம் நம்ம, ஓகேவா? ஆனால் டபுள் அப் ஆகணும் உங்கள் இன்கம் வந்து இப்போ 60 ரூபா 45 ரூபா தான் இருக்குது, டபுள் ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பிளான் எடுத்துருக்கீங்களோ அதே பிளானில் நீங்கள் 5 பேர்த்த கொடுத்தா தான் டபுள் அப் ஆகும், சரிங்களா? அந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாமே. ஸோ அடுத்து டீம் இன்கம் எவ்வளோ டீம் டெவலப் ஆகிருக்குன்னா இங்கே காட்டிகிட்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ டேரக்ட் ஆஃபர் கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ ஆக்டிவேட் ஆகிருக்கு, எவ்வளோ இன்ஆக்டிவ்ல இருக்குது, எல்லாமே ஆன் டு அப்டேட் வந்து இதில் கொடுத்துறாங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்ரால் பார்த்தலாமா? நம்ம வந்து 1200 ரூபா விட்ரா பண்ணிட்டோம். இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. நான் முதல்ல நீங்கள் ஜாயின் பண்ண உடனே எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் எல்லாமே இருக்குது, எல்லாமே படித்து பார்த்து பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாமே கொடுத்துருப்பேன். இங்கே பாருங்கள், எல்லாமே டெய்லி டாஸ்க் இங்கே வந்து பண்ண போகிறோம். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே போய்ட்டு பேங்க் டீட்டெயிலாம் அப்டேட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் நீங்கள் விட்ரா பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக கிரியேட் ஆகும் அடுத்த செகண்டே, சரிங்களா? ஸோ டேஷ்போர்டு வந்து நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். முதல்ல பார்த்தீங்க ப்ரொஃபைலு பார்த்துக்கோங்க. மை டீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீம் இன்ஃபோ, டேரக்ட் ரெஃபர் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ அவங்க டீட்டெயிலாம் காட்டும். டவுன் டீம் எவ்வளோ இருக்குது அவங்க டீட்டெயிலும் காட்டிகிட்டு இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ டெய்லி டாஸ்க்கு நீங்கள் கிளிக் பண்ணினாவே டெய்லி டாஸ்க் வந்து வரும். அது 5 இது வரும், கிளிக் ஹியர்னு சொல்லி காட்டும். கிளிக் பண்ணினா உங்களுக்கு வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? அடுத்து ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டில் தான் நீங்கள் லோட் பண்ண போகிறீங்க. புதுசாக வரக்கூடிய நபர்கள் ஃபண்ட் மேனேஜ்குள்ளே போய்ட்டு ஆட் ஃபண்டுன்னு கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கேனர் வரும். இந்த ஸ்கேனருக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பணம் அமுச்சு விட்டு இங்கே எவ்வளோ பணம் அமுச்சிங்க, எவ்வளோ அந்த ஸ்லிப் நம்பரு, பேமெண்ட் ப்ரூஃப் போட்டு சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் உங்களுக்கு கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரைகுறையான பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணுறீங்க, அப்ரூவ் ஆகுது, ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இது ஃபேக்கு அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முழுமையான ஒரு கம்பெனிக்கு நம்ம பேமெண்ட் ப்ரூஃப் அனுப்புகிறோம் அப்படின்னா அது வந்து முழுமையாக இருக்கணும். இப்போ ஜிபே பார்த்துக்கோங்களேன், ஜிபேயில் கூகுள் டிரான்சாக்ஷன் ஐடி வரைக்கும் இருக்கணும். ஓகேவா? மேலே யூபிஐ டிரான்சாக்ஷன் காட்டும், அதுக்கு மேலே அமௌண்ட் காட்டும், அதுக்கு மேலே டேட் டைம்லாம் நம்ம மொபைலில் காட்டும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சில பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது பாதி தான் வருது. அதில் ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும், ஷேர் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி தான் அனுப்பணும். அப்போ தான் முழுமையான ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து வரும். அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸோ அடகுறையாக ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புறது மாதிரி இப்போ பேமெண்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் பாட்டு அட்டாச் பண்ணினா ஒரு கம்பெனியால் கண்டுபிடிக்க முடியாது யார் அனுப்புனா என்ன டிரான்சாக்ஷன் நம்பர். அதே பேமெண்ட் ப்ரூஃப் நிறைய பேர் அனுப்புனான்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். கரெக்டாக ஒன் டைம் நீங்கள் என்டர் பண்ணுறீங்கன்னா அதே தான் என்டர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்து பண்ணுங்கள், அவங்கவுங்க பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். அவங்கவுங்க ஈஸியாக பண்ணலாம். பண்ண தெரியலனா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஜிபேல போங்க, இல்லை ஃபோன்பேல போங்க, கேலரின்னு சொல்லி அந்த ஸ்கேனர் நீங்கள் கிளிக் பண்ணும்போது கேலரின்னு சொல்லி வரும். அதில் வந்து நீங்கள் இமேஜை செலக்ட் பண்ணி கூட பேமெண்ட் பண்ணிக்கலாம். வந்துட்டு இங்கே கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃபை தயவு செஞ்சு அட்டாச் பண்ணுங்கள். தப்பாக பேமெண்ட் ப்ரூஃப் அழகோடையாக அட்டாச் பண்ணுறீங்க, உங்களுக்கு மெசேஜ் வருதுன்னா அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நான் ப்ரூஃப் எவிடன்ஸ்லாம் வந்து கேட்பாங்க, டேட்டு, டைமிங்கு, அதுக்கப்புறம் வந்து டிரான்சாக்ஷன் நம்பர் எல்லாமே மேட்ச் ஆகணும். ஓகே, அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபண்ட் லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அதுங்க சக்ஸஸ்ன்னு சொல்லி காட்டின வாட்டி அதை ஃபண்ட் சமையலில் போனீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து சக்ஸஸ்ன்னு சொல்லி காட்டணும். சக்ஸஸ்ன்னு காட்டின வாட்டி தான் நீங்கள் வந்து போயிட்டு ஆக்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃப்லாம் இங்கே அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சக்ஸஸ்ன்னு வந்த வாட்டி தான் நீங்கள் வந்து போயிட்டு ஆக்டிவேட் பண்ண முடியும். ஸோ சக்ஸஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபண்ட் வாலெட்டில் பேலன்ஸ் வந்து நிற்கும். மறுபடியும் நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ண வாட்டி இங்கே ஜீரோ ஆகிடும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது அதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ்குள்ளே இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஐடி ஆக்டிவ்னு சொல்லி இருக்கும். இங்கே இப்போ கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஐடி நம்பரும் செலக்ட் பேக்கேஜ் பண்ணிங்கன்னா உங்களோட ஐடி நம்பர் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, எம்பின்னு சொல்லிட்டு எம்பின்னு சொல்லிட்டு ஐடி நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த ஐடி நம்பர் போட்டுக்கணும், கரெக்டாக மிஸ் பண்ணிடக்கூடாது, கரெக்டான ஐடி நம்பர் போட்டுக்கணும். அடுத்து select package. So select package click பண்ணி மொத்தம் 6 பேக்கேஜ் இருக்குங்க. ஸோ இந்த 3 பேக்கேஜ் நான் சொல்லியிருப்பேன் வீடியோவில். இப்போ இந்த 3 பேக்கேஜ் பற்றி இன்றைக்கி சொல்கிறேன். ஓகேவா? அது பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அமௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு இங்கே இந்த இடத்துல வரணும். ஓகேவா? அதே மாதிரி உங்கள் ஐடி நம்பர் போட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இங்கே கிளிக் பண்ணி டெய்லி டாஸ்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் டெய்லி டாஸ்க் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்கம் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. டெய்லி டாஸ்க்கு நீங்கள் எவ்வளோ பார்க்குறீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ டெய்லி பார்க்குறீங்களா இல்லையான்னு சொல்லி இங்கே ரிப்போர்ட் காட்டிகிட்டு இருக்கோம். 26, 27, 28 இந்த மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு இன்கம்லாம் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டே எனக்கு வந்து 15 கிடச்சிது. ஸோ அடுத்த டே வந்து பார்த்தீங்கன்னா 30. ஸோ அடுத்த டே 64, 64, இப்போ மறுபடியும் 30ன்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு எவ்வளோ பார்க்குறோமோ நமக்கு செல்ஃபாக நம்ம பார்க்கக்கூடிய இன்கம்லாம் இதில் காட்டும். ஸோ அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விட்ராவல் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் இருக்குது. ஸோ இந்த விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி நீங்கள் இங்கே மினிமம் விட்ரா எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் போட்டுக்கலாங்க. சரிங்களா? போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த செகண்டே வந்து வந்துடும். பாருங்க, 3 விட்ராவல் கொடுத்தாச்சு. 120 2 டைம் கொடுத்தேன், 960 இன்றைக்கி காலையில் 960 கொடுத்தேன், 814 நமக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்தது இன்கம் மேனேஜ்மெண்ட்டில் நான் 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது. ஸ்பான்சர் இன்கம் இதெல்லாம் ஓப்பன் ஆகுது இல்லையா? இது ஒன்று மட்டும் தான் நமக்கு காட்டும், மற்றதெல்லாம் வந்து லோட் ஆகும். அது வந்து லோட் ஆச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து லாக் அவுட் பண்ணிங்கன்னா லாக் அவுட் ஆகிடும், சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷன்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ இப்போது நம்ம அதாவது பிளான் டீட்டில் வந்து நான் 3 தான் சொல்லியிருப்பேன், இந்த 3 தான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி வீடியோவில். இது என்னென்ன இன்கம் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த 3 பேக்கேஜ், இப்போ 240 ரூபா பேக்கேஜ் நீங்கள் போடுறீங்க, ப்ளூ டைமண்ட் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து டெய்லி 5 ஆடு உங்களுக்கு 64 ரூபா கிடைக்கும். ஸ்பான்சர் இன்கம் இதில் ஒரு நபர் வந்தாங்கன்னா 75 ரூபா உங்களுக்கு கிடைக்கும் ஸ்பான்சர் இன்கமாக, சரிங்களா? இதுலேயே வந்து நீங்கள் 64 டபுளாக கிடைக்கணும் அப்படின்னா இதே பிளானில் ஒரு 5 பேர்த்த கொடுத்தீங்க 24 மணி நேரத்துக்குள்ளே அப்படின்னா, அதாவது ஜாயின் பண்ணி நீங்கள் 24 மணி நேரத்துக்குள்ளே 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுள் ஆகிடும் இது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோல்டு டைமண்ட் 450 ரூபா பேக்கேஜ், 450 ரூபா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. அதே 5 ஆடு தான் வருது, 130 ரூபா நமக்கு இன்கம், ஓகேவா? ஸோ ஸ்பான்சர் இதுலேயே ஒரு பிளானில் நமக்கு ஜாயின் பண்ணால் ஒரு நபர் கீழே அப்படின்னா 150 ரூபா நமக்கு ஒன் டைமாக கிடைக்கும். ஸோ இது வந்து டெய்லி ஆடு வச்சிங்களா நமக்கு வந்து டெய்லி 130 ரூபா நமக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து டபுள் ஆகணும்னா இதே பிளானில் ஒரு 5 பேருக்கு கொடுத்துவாங்க. அதே மாதிரி தான் 960 ரூபா பிளான்லையும் டெய்லி இன்கம் 265 ரூபா. இதே நீங்கள் 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்படியே இந்த இன்கம் வந்து டபுள் ஆகும், சரிங்களா? இதே பிளானில் 5 பேர்த்த கொடுக்கணுங்க, அதுதான் கண்டிஷன். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நல்லாவே வந்து இந்த 6 பிளான் நல்லாவே இருக்குது. ஸோ ரொம்ப லோவாக கூட நீங்கள் போட்டு பண்ணுறதா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேக்கேஜ் வந்து நான் அடுத்தடுத்த பேக்கேஜ் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட் நான் இந்த பேக்கேஜ் போட்டேன், விட்ராலாம் எடுத்துகிட்டு அடுத்து இந்த பேக்கேஜ் போட்டிருக்கேன், சரிங்களா? ப்ளூ டைமண்ட் போட்டிருக்கேன். இப்போது என்னோடய இன்கம் வந்து நான் காட்டியிருப்பேன், மறுபடியும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னோடய இன்கம் வந்து இன்கம் மேனேஜில் டெய்லி டாஸ்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ நமக்கு வந்து 64 ரூபான்றது கரெக்டாக வந்திருக்கு, ஓகேவா? 64 ரூபா ஆட் ஆயிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே 30 ரூபா ப்ளஸ் 30 ரூபா ஆட் ஆயிருக்கு. ஸோ நமக்கு வந்து டேஷ்போர்டில் அது கரெக்டாக ஆட் ஆயிருக்கா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா 139 சொல்லி நம்ம காட்டுது பாருங்கள். டெய்லி இன்கம் 139 ரூபா. ஸோ 64 ப்ளஸ் 30 அப்படின்னு சொல்லி ஆட் ஆகுது. ஏதோ கால்குலேஷன் பண்ணி இங்கே ஷோ ஆகுது. ஆனால் நமக்கு வந்து பிளானுக்கு உண்டான அந்த அமௌண்ட் வந்து நமக்கு வந்துடுதுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ 64 64 128 வந்தாலே போதும்னு சொல்லி நம்ம விட்டாச்சு, ஓகேவா? டபுளாகவே கிடைக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதே மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து அன்லிமிட்டட் ஐடி போட்டுக்கலாம். ஒரு மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் அன்லிமிட்டட் ஐடி போட்டுக்கலாம். அதான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் 2-3 ஐடி போட்டுக்கலாமா, அன்லிமிட்டட் ஐடி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஒரே அக்கௌண்ட் நம்பர் கூட கொடுத்துக்கலாம். நானாக 2 ஐடிக்கு ஒரே அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கேன், விட்ரா பண்ணியிருக்கேன், வந்துருச்சு எல்லாமே, சரிங்களா? நீங்களும் கொடுத்துக்கலாம். 24x7 withdrawal, auto withdrawal. அதாவது நைட் டைமில் மட்டும் விட்ரா பண்ணாதீங்க, மற்ற டைமில் நான் நைட் டைமில் விட்ரா கொடுத்தா ஆகலை, சம்திங் வென்ட்ராங்கன்னு வழி வருது. நீங்கள் பகலில் ஒரு 6 மணிக்கு மேலே விட்ரா கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த செகண்டே வந்துடும், சரிங்களா?
ஓகே, அடுத்து சில்வர் பேக்கேஜில் மினிமம் விட்ரா 120 மல்டிபிள் ஆஃப் 120 போட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து பண்ணி பார்த்துருக்கலாம், இன்னும் பண்ணி பார்க்கல. பண்ணி பார்க்கும்போது அது பண்ண முடியல. அதனால் வந்து நான் 120 தான் கொடுக்க முடிஞ்சது. அடுத்து வந்து அதே இதில் 240 பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சரிங்களா? நீங்களும் அப்படியே பண்ணினா பண்ணிக்கோங்க, இல்லை மல்டிபிள் ஆஃப் பண்ணி பாருங்கள். ஆச்சுன்னா நான் நாளைக்கு பண்ணி காட்டுறது. சரிங்களா? இன்றைக்கி பண்ணியாச்சு. இன்றைக்கி ஒன் டைம் தான், ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் விட்ரா பண்ண முடியும். ஸோ அடுத்து நாளைக்கு தான் பண்ண முடியும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட்டும் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் கிடைச்சதுன்னா கேட்டு சொல்கிறேன். ஆனால் கிடைக்கல, வெப்சைட்லேயும் இல்லை, எங்கேயும் இல்லை, எப்படி இங்கே போட்டுறான்னு தெரியல, இனிமேல் தான் கொண்டு வர போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா நியூ கான்செப்ட் இது, இனிமேல் தான் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது டேரக்ட் ரெஃபர் பண்ணால் கட்டாயம் இல்லைங்க விட்ரா பண்ணுறதுக்கு. சரிங்களா? நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் 30 நாளைக்கு ஒன்ஸ் நம்ம ரீடாப் அப் பண்ணணும், அதை பார்த்துக்கோங்க. பேக்கேஜ் வேலிடிட்டி 30 டேஸ், 30 டேஸ் ஒன்ஸ் நம்ம ரீடாப் அப் பண்ணிடணும். மறக்காம எல்லாம் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி என்னென்ன பிளானுக்கு என்னென்ன மினிமம் விட்ரான்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க, எல்லாமே பார்த்துக்கோங்க. மொத்தம் 6 பிளான் இருக்குது. 6 பிளானுக்கும் மினிமம் விட்ரா எவ்வளோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து நமக்கு பார்த்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம விட்ரா ப்ரூஃபு. அதாவது நம்ம ஃபஸ்ட் ஐடி செகண்ட் ஐடி விட்ரா கொடுத்தோம். ரெண்டுக்கும் ஒரே அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 816 ரூபா, 960 ரூபா கொடுத்தோங்க. 960 ரூபா கொடுத்ததில் 816 ரூபா கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ நம்ம அதுவும் காட்டுறோம் பாருங்கள். நம்மளோட விட்ராவல் வந்து இங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். விட்ராவலில் 960 ரூபா. ஓகேவா? நம்ம வந்து 900 ரூபா கொடுத்தோம். இங்கே பாருங்க காட்டியிருக்கா 816ன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நான் காலையில் கொடுத்துருந்தேன், ஒரு 7:56க்கு 8 மணி போல் கொடுத்துருந்தேன். சக்ஸஸ் ஆகிடுச்சு. இங்கே சக்ஸஸ்னு வந்தாவே நம்ம அக்கௌண்ட்டுக்கு இங்கே கிரெடிட் ஆகிடும். அந்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மேக்ஸ் வெஞ்சர். ஓகேவா? செகண்ட் ஐடி ஃபஸ்ட் ஐடி ரெண்டு ஐடிக்கும் ஒரே அக்கௌண்ட் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ரெண்டு ஐடிக்கும் வந்து 816 816 சொல்லி இது ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ அட்டகாசமாக வந்துட்டுருங்க. விட்ரா கொடுத்தா அடுத்த செகண்டே அக்கௌண்ட் நம்பருக்கு வருது. பயன்படுத்திக்கோங்க மக்களை எல்லாருமே. சரியா? ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தோம், நம்ம விட்ரா பண்ண ப்ரூஃப் பார்த்தோம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் என்னென்ன பயன்படுத்த போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தோம். எல்லாம் கரெக்டாக பயன்படுத்தினா கரெக்டாக வந்து வந்துட்டுருக்கு எல்லாத்துக்குமே. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மேக்ஸ் வெஞ்சர் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம வீடியோஸை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே நீங்கள் வந்து எல்லாமே ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ ஆனால் கால் பண்ணுறீங்க நிறைய பேர், கால் பண்ணும்போது என்னால் எடுக்க முடியலைங்க. சம்டைம் வந்து வெளியே போயிருந்தனால எடுக்க முடிய மாட்டேங்குது. மெசேஜ் பண்ணுங்கள், ஆன்லைனில் மெசேஜுக்கு ரீப்ளை வரும். சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க. கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.